பெரிய வீடு இது, வீடு தான் இல்லை, வீடாக தான் இருக்கணும். அங்கே பாருங்க, அங்காலே அந்த வீடு. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயே மரமெல்லாம் படர்ந்து போய் தான் இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு ஒரு அமானுஷமான ஒரு பயணத்துக்குள்ளே நினைச்சிருக்கோம். ஒரு பாழடைஞ்ச வீடு, அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு ஒரு வீடு. அதாவது இந்த இந்த வீட்டை பற்றி நிறைய கதைகள் கேள்விப்பட்ட நாங்கள் என்ன, அதாவது நான் வந்து இணைஞ்சிருக்கிறது இன்றைக்கு ஆர் ஃபோர் பிளாக் அண்ணாவோட. இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்த பற்றி நிறைய அறிஞ்சோம். அதாவது அமானுஷ்யங்கள் நிறைந்த இடம்னு சொல்லி நிறைய விடயங்கள் அறிஞ்சோம். அந்த வகையில் எங்களுக்கு எப்படியான இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி நிறைய, அதாவது ஆசையை தாண்டி ஒரு ஆர்வம், அந்த ஆர்வத்துக்காக வேண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நிறைய விடயங்களை பார்க்கணும். அதாவது என்ன நடக்குமோ தெரியல. இந்த இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கைவிடப்பட்ட நிலையில், அதாவது சுமார் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முதல் ஒரு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு இடம். ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய அதாவது அமானுஷ்யங்கள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்ட நாங்கள். அந்த வகையில் இந்த இடத்த வந்து பார்க்க போகிறோம். என்ன நான் ஆர் ஃபோர் அண்ணா வாங்க. அதாவது நான் நினைஞ்சிருக்கிறது முன்னுக்கே சொல்லியிருப்பேன் ஆர் ஃபோர் பிளாக் அண்ணாவோட. ஸோ நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த பயணத்துக்கு போகிறோம். என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன
வீடியோ எடுக்கிற டைமே உண்மையிலே பயமாக தான் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற டைம் நம்ம ஏழு மணி அளவுக்கு வீடியோ எடுத்துட்டு போகணும்னு சொல்லித்தான். எதுவுமே நடக்கலைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு இது ஒரு அனுபவமாக வந்து நாங்கள் வந்து இதை விட்டு வெளியேறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்கோம். அப்படி எது நடந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். என்ன நடக்க போகுன்றது தெரியாது. தொடர்ச்சியாக வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம் நாங்கள்.
அதோட ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும் உங்கள்கிட்ட.
ஓ
இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா சரியாக பதினொன்று அரை கிட்ட ஆகுது.
ம்
அதாவது நேரம் வந்து முக்கியமான ஒரு விடயம் இல்லை. ஏழு மணிக்கு வந்தாலும் இதே மாதிரி தான் இருக்க போகுது, ஒரு மணிக்கு வந்தாலும் இதே மாதிரி தான் இருக்க போகுது.
ம்
பட் எங்களுக்கு கிடைச்ச நேரம் இதுதான். நான் இதுக்கு முதல்ல ஒரு அமானுஷம் நிறைந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோ சொல்லியிருப்பேன். அதாவது குறிப்பிட்ட டைமுகளுக்கு பிறகு தான் அதாவது தீய ஆத்மாக்களுக்கு வந்து அந்த பலங்கள் கூடி அதாவது வெளிப்படுற நேரங்களாமண்டு சொல்லியிருப்போம்.
ம்
அது அந்த வகையில் தான் நாங்கள் எப்படியான ஒரு நேரத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் இப்படி இந்த இடத்த வந்து பார்வையிடுறதுக்கு, அதாவது இந்த இடத்த பார்க்குறதுக்காக வேண்டி.
ம்
ஸோ என்ன நடக்க போதோ தெரியல, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மக்களே வாங்க போவோம் நம்ம உள்ளுக்குள்ளே.
ஓ
அதாவது இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கு. என்ன
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம் பாருங்க.
என்ன அதை கூரையெல்லாம் காணல அதில்.
ம் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது.
அப்போ தான் அதில் ஒரு இது வந்து
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது.
ஓ அப்படி தான் எனக்கும் கேட்ட ஒரு சத்தம் உண்டு. இல்லை அதுக்குள்ளே அதுக்குள்ளே போகிறதுக்கு இடமே இல்லை, நம்மளோட கஷ்டம் அது.
இல்லை ஏதோ இருந்த மாதிரி இருந்தது.
இந்த அங்கே பாருங்க, கருப்பாக இது தெரியுது. அங்கே பாருங்க, டோர்ச்சு பாருங்க, அப்படியே டோர்ச்சுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. ஒரு ஒன்று இருக்குது அதில்.
என்னடா முதல் ஆரம்பமே எப்படி இருக்குது?
அப்போ வீடியோவில் கதைக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரத்துல இருந்து பெரிய விழுந்த சத்தம் நாங்கள் கேட்டிருக்கோம். சில வேளையில் நான் அந்த மரங்கள்ல இருந்து தேங்காயும் விழுந்திருக்கலாம்.
டே இங்கே பாருங்க, நான் மரமெல்லாம் உள்ளுக்குள்ளே படர்ந்து, அதாவது
ஆமாம், உள்ளுக்குள்ளே போகவே இல்லாத ஐயா.
இப்படி இருக்கேன்னு.
இது என்ன ஐயா அது? இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இதெல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே கிட்ட கொண்டு வந்து இங்கே பாருங்க. விளங்குது உங்களுக்கு என்னண்டு? ஆ
ஓம் ஓம் விளங்கு விளங்குது. ஓம் ஓம் ஓம்.
விளங்குதான் இது என்னண்டு? இதெல்லாம் வந்து உண்மையிலே எத்தனை காலம் பாவிக்காமல் இருக்கும்னு சொல்கிறது வந்து இதை பார்த்தாலே வந்து ஆக்களுக்கு விளங்கிட்டீங்க. எவ்வளோ காலத்துக்கு முதல்ல வந்து இதில் வந்து ஆக்கள் இல்லாமல் போனார்கள்.
ஆனால் நான் இதை பா இதை பார்க்கக்குள்ளே மக்களே எனக்கு அதாவது எப்படி சொல்கிறேன், இதற்கு முதல் இது ஒரு இது ஒரு பெரிய ஒரு இடமா இருந்திருக்குமே. ஒரு பெரிய வீடு, இது வீடு தான்.
இல்லை, ஒரு வீடு மாதிரியே எனக்கு தெரியல, இது வீடு தானா இல்லாட்டி இது இது ஓகே, இது வீடு தான் அது.
இல்லை வீடாக தான் இருக்கணும். அங்கே பாருங்க, அங்காலே இருந்த வீடு வீடு தான் இது.
ஆனால் இப்போ இன்னொன்று யோசிச்சு பாருங்க, இது வீடு, இப்போ இது எப்படி வீடாக இருக்கும்? இப்போ இது இதுக்கு பின்னுக்கு வீடு இருக்குது.
என்னது
ஒரு பெரிய வசதியான ஆட்கள் இருந்திருப்பாங்களோ?
தெரியல. ஆனால் இந்த பக்கம் எல்லாம் பத்தை பிடிச்சி போயிருக்குன்னு
எல்லா பக்கமும் பத்து ஐயா கவனமாக தான் போகணுமா, கொஞ்சம் பார்த்து வாங்க. இங்கே இதுக்குள்ள பாருங்க, இங்கே இப்படி ஒரு இடத்தை ஏன் வந்து அவங்க விட்டு வச்சிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்டா ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதால தான் இதை விட்டுருக்காங்க. இல்லைன்றா இந்த நேரத்துக்கு இந்த இடத்த வந்து அவங்க வித்திரியலாம், இதில் இருக்கிற இடங்களை இடித்து வேறு பில்டிங்களை கட்டிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம்
என்ன
அவங்க ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஒன்றும் இல்லை. அதில் உள்ள இதில் ஏதோ ஒரு அமானுஷ்யங்கள் இருக்கிறபடியாக தான் அவர் வந்து இதை வந்து கைவிடப்பட்டு விட்டுருக்காங்க.
வருது இல்லை அந்த வாழ்க்கை இருக்கும்.
இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல பெருமதியை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதில் வர தேங்காய், தென்னை மரம் இருக்கிற அதுகளிலிருந்து எடுக்கக்கூடிய தேங்காய்களை வந்து விற்று ஒரு வருமானம் எடுக்கலாம். அப்படிப்பட்ட இடத்த அவங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது. கட்டாயம் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
ஆ எனக்கு உள்ளே வந்து உண்மைக்கு மேலெல்லாம் சிலுக்குது. இங்கே பாருங்க.
ஓ இல்லை, உண்மையிலே இது கொஞ்சம் கஷ்டம் தான். இது சொல்லி சொல்லுங்க. இங்கே பாருங்க, இதில் பார்த்தா விளங்கும் உங்களுக்கு.
ஆனால் நம்ம நி நிற்காம அப்படியே போவோம் என்ன போவோம்.
ஒரு பயத்தோட தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இங்கே வந்து இன்னும் கண்ணீருக்கு நம்ம நிற்கக்கூடாது. இங்கே வந்து
மக்கள் இங்கே பாருங்க.
கிணறு இருக்குது அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா.
ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயே மரமெல்லாம் படர்ந்து போய் தான் இருக்கேன்னு. இங்கே பாருங்க,
இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இதுக்குள்ளே பெருசாக ஒன்றும் இல்லைன்னு மட்டும் இந்த ரூம் மட்டும்தான் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது.
ஒரு மாதிரி இதாக தான் இருக்கு. மற்ற இடமெல்லாம்
சத்தங்கள் இப்போ பேக்ரவுண்டில் சத்தங்களை கேட்டிங்கன்னா தான் இப்போ எங்களுக்கு உண்மையில பயமாக இருக்குது.
ஆ ஏதோ சத்தம் கேட்டப்ப இதில் இதில் ஏதோ சத்தம் கேட்டேன்,
இதில் சத்தம் மட்டும் கேட்ட மாதிரி தான் இருந்தது எனக்கும்.
ஏதோ கேட்டது. அப்படிங்கிற வாங்க மக்களே வாங்க. அதாவது
இப்போ உண்மையிலே இந்த இடங்களெல்லாம் பார்க்க உண்மையிலே ஒரு திக்கி வந்துருக்கு. என்ன கிணறு ஒன்று இருக்குது, இது கிணறு.
இங்கே இருங்க, இங்கே கிணறு ஒன்று இருக்கு, வாங்க இதுக்குள்ள வாங்க. எனக்கு பயமாக இருக்கு, நான் தனியாக விடாங்க.
இங்கே ஆகாயம் கிட்ட போகணும், அதை ஆகாயம் கிட்ட போகணும். அதை
என்னடா இது?
ஒன்றும் இல்லை. அதை தான் வந்து கிணத்துக்குள்ளே தான் சில வழியில இருக்கலாம். நம்ம பார்த்து போங்க. டைமும் பிள்ளை வந்தோம்.
என்னடா இது? இங்கே
துளசி துளசி காட்டு துளசி. அப்பா இது என்ன இங்கே பாரு,
டேய், இது என்னடா இது? டேய் இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்கு இந்த கிணறு. டேய் இப்படி இருந்தா
தண்ணி என்ன எவ்வளோத்துக்கு இருக்குது மட்டத்துக்கு
டேய் எட்டி பார்க்க தேவையில்லை, தள்ளி நில்லு. மக்களே நாங்கள் பார்த்துட்டோம் அந்த இடத்த. அதாவது ஒரு பால் அடைஞ்ச கிணறு. அந்த கிணறை பார்த்தாலே ஏதோ ஒரு பயங்கரமாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்குள்ளே அதுக்கு அப்படித்த எட்டி பார்க்க கூட பயமாக இருக்குது. அதான் நான் இங்கே திரும்பி வந்துட்டேன். ஆனால் எனக்கு ரெண்டு இடத்த சத்தம் கேட்டது. இந்த இதுக்குள்ளே வரக்குள்ளே ரெண்டு இடத்த ஒரு சத்தம் ஓடுற மாதிரி சத்தம் கேட்டது.
சத்தம் கேட்டது. ம்
என்னென்னு தெரியல, நம்ம பார்ப்போம்.
இங்கே இப்போ சத்தம் கேட்டது பார்த்தீங்களா? சத்தம் மட்டும் கேட்டது. இந்த இல்லை அது அது ஒரு சத்தம். இப்போ நான் கேட்டது எனக்கு ஒரு சத்தம் வந்து.
கண்டியெல்லாம் கத்துதுண்ணா.
இப்போ வந்து உள்ளே வந்து வந்தாச்சு. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நம்ம வந்து ரெண்டு பக்கத்தால் பிரிஞ்சு போவோம். இப்போ நீங்கள் வந்து அந்த பக்கத்தால் போங்க, நான் வந்து இந்த பக்கத்தால் போகிறேன். போயிட்டு நம்ம பார்ப்போம் தனித்தனியாக. நீங்கள் அங்கே பக்கம் வீடியோ எடுத்து கொண்டு போங்க, நாம் வந்து அங்கே வீடியோ எடுத்து கொண்டு போவோம். ஏதாச்சும் வந்து அம்புட்டு ஜெனிச்சு சொன்னால் வந்து நம்ம பார்ப்போம். எப்படி என்ன நடந்தாலும் தப்பித்த ஓட வேண்டிய நிலைமை வந்தாலும் ஓடி நம்ம வந்து கார் பார்க் பண்ணுற இடம் இருக்குதானே, அந்த சைட்டை தூக்கி ஓடணும். சரியா?
மக்களே வாங்க. அதாவது இந்த இடத்த வந்து அவர் வரங்கால வைத்தார், தனியாக போட்டிருக்கார், குளம் போட்டு.
இது அமானுஷ்யங்களையும் தாண்டி இங்கே பாருங்க,
மக்களே வாங்க, இதுக்குள்ளே போவோம். இதை பாருங்க, இந்த இடத்த பார்த்தாலே தெரியும்.
இதுக்குள்ளே போகிறோம். இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவல் பத்தையா இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளே ஐயா இதுக்குள்ளே அங்கே பாருங்க ஐயா,
என்னடா
அதில் வீட்டுற செட்டப்பு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்க,
அதாவது எப்போ கை விட்டுருப்பாங்க தெரியல. அப்படி இந்த இப்படி இவ்வளோ மரம் மரம் வளர்ந்துருக்கேன்டா வீட்டுக்குள்ளே.
என்ன இந்த பெரிய மரம் வளர்ந்துருக்கேன்டா என் வீட்டுக்குள்ளே.
அதாவது
கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்ப்போம், முன்னுக்கு போய் பார்ப்போம், உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். அணுகிற சத்தம் மட்டும் கேட்டேன். ஆ ஓ அணுகிற மாதிரி சத்தம் மட்டும் கேட்டேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எனக்கு சாமி ஒரு மாதிரி என்ன இல்லை, சத்தம் மட்டும் கேட்டது. ரெண்டு ஒரு சத்தம் மட்டும் கேட்டது. இப்போ இங்கே அதுக்குள்ளே வாங்க பாருங்க.
பயமாக இருக்குண்ணா.
நம்ம இன்னும் கண்ணீரத்துக்கு நம்ம இதுக்குள்ளே மெனக்கெடுத்தோம் இல்லையா, நம்ம கொஞ்சம் குயிக்காக போவோம்.
என்னண்ணா அது?
டீலு அந்த அதுக்குள்ளே வந்து இங்கே இதுக்குள்ள ஒரு சத்தம் மட்டும் இங்கே பாருங்க.
ஓடுறா டேய், ஓடுறா. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த இடத்துலேருந்து ஓடி வந்துட்டோம். நான் விழுந்தெழும்பி தான் இடத்த வந்திருக்கேன். நான் இப்படியான விஷயங்களை பெருசாக நம்பவே மாட்டேன். நம்பாமல் தான் இப்படியான இதுகளுக்குள்ளே போகிறது. ஆனால் அங்கே நடந்தது என்னவோ வேறு. நாங்கள் ஓடி வரும்போதெல்லாம் ஒன் அப்படி நடுக்கம் பிடிச்சிட்டு பிறகு அங்கேருந்து வந்து சேர சேர்ந்தோடனேயே அப்போ கூட அந்த பயம் போகவே இல்லை. இப்போ கூட நாங்கள் அந்த இடத்துலேருந்து கனதூரம் சொல்லப்போனால் ஒரு கனதூரம் வந்து தான் நாங்கள் நின்று இந்த வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா அந்தளவு தைரியம்ன்றது ஒரு துளி கூட என்னட்ட இல்லை. அப்படி நான் இதாயிட்டேன்னு என்னால் முடியலை உண்மைக்கும். எனக்கு உண்மையே என்ன கதைக்கிறேன்டே, நான் என்ன கதைக்கிறேன்ட்டு எனக்கே தெரியுதில்லை. அவ்வளோ இதாக இருக்குது. என்னென்னு அவ்வளோ ஒரு ப பயங்கரமான ஒரு இது இது என்ன சொல்கிற ஒரு பயங்கரமாக தான் இருந்தது. அந்த வகையில் நான் மட்டும் இப்போ தனி இந்த பயணத்துக்கு போயிருந்தா சத்தியமாக நான் என்ன நடந்திருப்பனோ தெரியல. அந்த வகையில் ரோஜுவன் நான் வந்தது பெரிய ஒரு உதவியாக போயிட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து வந்து பாரதன்றதே என்னை உளருது, கதைக்கிறதே கஷ்டமாக கிடக்கு. வாரன்றே அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அதாவது இந்த இடத்த பற்றி ஆட்கள் சொல்லக்குள்ள நான் அவ்வளோ இதாக எடுக்கலை. என்ன என்ன இருக்க போகுது, எல்லாம் வளமையாக போல தான் எல்லோரும் கதைக்கிற மாதிரி தான் ஒரு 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 பொய்யான தகவலாக இருக்கும் என்றுதான் என்னோட ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் தான் போக்குள்ள கூட நான் அந்த இதில் அப்படி கதைச்சிருப்பேன். ஒரு என்ன ஒரு ஃபன் மூடு மாதிரி ஒரு இது மாதிரி தானே, ஒரு ஃபன் மூடுன்னு சொல்லி இல்லாத ஒரு பயமில்லாத மாதிரி தான் நான் கதைச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் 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 போக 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 தான் அவ்வளோ இதாக இருந்தது. அதை வந்து எப்படி சொல்கிறேன்ட்டு எனக்கு சத்தியமாக தெரியல. இவ்வளவு தைரியம் எனக்கு எங்கேருந்து வந்தேன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் அந்த இடத்த விட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கதைக்கிறது கூட தைரியம் வந்திருக்கு. நான் பேய் அடித்த மாதிரி தான் இருக்கேன் இப்போ, அந்த அளவுக்கு தான் இருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த தலைமுடியில் அவங்கள பார்த்தாலே தெரியும் எப்படி கிடக்குன்னு சொல்லி. அப்படி தான் ஓடி வந்தேன். நாங்கள் தப்பினோம் பிழைச்சோம்ன்ற மாதிரி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்னென்னா எனக்கு இடத்த நிற்க, அதாவது தள்ளி வந்தாலும் கூட நமக்கு இங்கே நிற்கிறது எனக்கு இந்த மனசு இப்படி பட் பட்டுன்னு அடிச்சுட்டே இருக்குண்ணா.
நம்ம ஓ நம்ம ஏழுமான அளவுக்கு கொஞ்சம் இங்கேருந்து போகிறது நல்ல மண்ணை.
போம்.
இன்னுமே தள்ளி தள்ளியில் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நம்மளோட ரூமுக்கு போயிடலாம். நம்ம அதையும் விட என்ன சொன்னால் எதிர்பார்த்ததையும் விட கொஞ்சம் ரொம்பவே ஓவராக நம்ம உள்ள டீப்பாகி போய் எடுத்ததால் வா தெரியலை எனக்கு. சில பல இப்படியான விஷயங்களும் இருக்குது. இப்போ அமானுஷ்யங்கள்ன்றது வந்து அது தானாக இருக்கிறதையும் விட நம்ம அதை கொஞ்சம் தீண்டு நாம் வந்து விளைவுகள் கொஞ்சம் விபரீதமாக இருக்குமென்ற மாதிரி இப்போ நாங்கள் அப்படி செஞ்சதால தான் எங்களுக்குரிய அந்த அறிகுறிகள் காட்டிச்சான்றி தெரியலை. இப்போ அதால் வந்து பேசாமல் நம்ம வந்து இந்த இடத்த விட்டு போயிடலாமன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு.
ம்
அப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம வந்து போவோம்.
ஆமாம், அடுங்க அடுங்க போம்.
சரி வரா, இதுக்கு மேலுக்கு நம்ம வந்து இதுக்கு இருக்கிறது எனக்கு அந்த அளவுக்கு இது படலை. ஏன்னா நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பாக நம்ம இடத்துக்கு நான் போகணும்.
ம் சீட் பெல்ட்.
என்னடா என்னை நம்பி தான் இப்போ உங்களோட வீட்டிலையும் அனுப்பியிருக்காங்க. ஒரு வெளி மாவட்டத்தில் வந்துட்டு நான் உங்களை பாதுகாப்பாக அனுப்பி வைக்க வேண்டிய கடமையும் ஒன்று இருக்குது எனக்கு.
ம் சரி. ம் ஓகே மகளே.
அதில் வந்து நம்ம வெளிக்கிட்டு போகிறது நல்ல.